இப்பெல்லாம் வாழ்கிறத கூட தனியாக வாழ்ந்துடுறாங்க சார். ஆனால் சாவுறப்ப தனியாக சாவுறதே இல்லை, எல்லாரையும் கூட அப்படியே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதே ஃபேமிலியெல்லாம் டூருக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போகிறாங்க. தற்கொலை பண்ணிக்கிறதுன்றது ரொம்ப சாதாரணமாகி போச்சு இப்போல்லாம். ஏன் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ கூட ஒரு நியூஸு பார்த்தேன், கேர்ள் ஃப்ரெண்டு பர்த்டேக்கு விஷ் பண்ணலையா, அதனால் ஒருத்தன் செத்து போயிட்டானான். பர்த்டே அன்னைக்கு செத்து போயிட்டானான். எருமைக்கு 23 வயசு, செத்து போயிட்டார் சார், முடிஞ்சுச்சு. அப்புறம் இப்போ நேற்றுக்கு எந்த ஊருன்னு தெரியல, ஏதோ கோயம்புத்தூர் பக்கம்தான் நினைக்கிறேன். வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்கியிருக்காப்புல, ஒரு 20 லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கார். அந்த 20 லட்ச ரூபா கடனை திருப்பி கட்ட முடியலை அப்படின்னு சொல்லி அவர் மட்டும் சாவலை, ஆனால் கடன் அவர் மட்டும்தான் வாங்கினார், அதில் எதுவும் கிடையாது. வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டது அவர் தான் ஆசைப்பட்டார். அதே நேரத்தில் ஏன் ஆசைப்பட்டார்னு இன்னொன்று இருக்குது. அவர் ஆசைப்பட்டாரா இல்லை அவஸ்தைப்பட்டாரான்னு சொல்லி அவருக்கு தான் தெரியும். சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் என்னத்தை சொல்லுவாங்கன்னு தெரியல. நீ எல்லாம் என்னத்தை வாழ்ந்த, ஒரு வீட்டை கூட கட்ட முடியலை, நீ எல்லாம் பிள்ளைய பற்றி பொம்பளை பிள்ளைய வேற வச்சுருக்க, எப்படி கல்யாணம் பண்ணி கொடுப்ப, எங்கே சம்பாதிப்ப? சார் இந்த கேள்வியெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எல்லா இடத்துலேருந்து அப்படியே பாயும். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. டெய்லி இவங்க கூட போராடுறதே ஒரு பொழப்பு. இவங்க இம்சை தாங்காது, வீட்டுக்குள்ளே ஒரு இம்சை வேற ஓடும். ஒரு வீடு கட்ட வக்கு இருக்கா, இவனுக்கெல்லாம் வாக்கப்பட்டு நான் என்னத்தை கண்டேன் சார்? தப்பாக எடுத்துக்காதீங்க. அந்த ஃபேமிலியில் இப்படி நடந்துச்சா என்னன்றது தெரியாது. பெரும்பாலான ஃபேமிலியில் இதெல்லாம் நடக்கும். அவனை போட்டு நச்சரித்து, அதாவது வீடு கட்டினாத்தான் இவன் வந்து ஆம்பளை அப்படின்ற ரேஞ்சுக்கு கொண்டு போயிட்டு அவனை உள்ளுக்குள்ளே வச்சுருவாங்க. அவனும் ஒரு வேகத்தில் எங்கேயாச்சும் வாங்கி கட்டிடுவான். ஆனால் வீட்டை கட்டின அவனால் வட்டியும் கட்ட முடியாது, அசலையும் கட்ட முடியாது. ஏன்னா பொழப்பு இருக்குல்ல. 20 லட்ச ரூபா கடன் அப்படின்னா ஒரு பேருக்கு சொல்கிறேன், பேங்க்லேயே வாங்கினாலும் குறைஞ்சபட்சம் மாதம் ஒரு 32,000லேருந்து 33,000 ரூபா கட்டணும் 15 வருஷத்துக்கு. அப்படித்தான் கணக்கு வரும். 20 லட்ச ரூபா கணக்கு வாங்கினா அதுதான் கணக்கு. வட்டி கிட்டி எல்லாத்தையும் சேர்த்து குறைஞ்சபட்சம் ஒரு 30,000 ரூபா கட்டணும். ஒரு மினிமம் ஒரு 12-13 வருஷம்னாலும் கட்டணும். அதான் அவன் பதிலுக்கு கட்ட வேண்டிய காசு ஒரு 36 லட்சம். ஹவுசிங் லோன்லாம் இந்த லட்சணத்தில் தான் போகுது. கடன் கொடுக்குறான்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிடுறோம். ஆனால் அவன் அதுக்கப்புறம் கணக்கு போட்டு பார்த்தியா அப்படின்னா மொத்த வீட்டை விட நம்ம கடனுக்கு கட்டின காசு தான் இருக்குது. நமக்கு ஒரு அளவு மிச்சப்படாது. அதாவது 16 வருஷம் கஷ்டப்பட்டீங்கன்னா, தொடர்ந்து கஷ்டப்பட்டீங்கன்னா, உன்னால் இதே மாதிரியே ஓட முடிஞ்சிச்சுன்னா தாராளமாக நீ கடன் வாங்கலாம். எப்போ தெரியுமா கடன் வாங்கலாம்? ஒரு 23 24 வயசில் நம்ம ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நீ தைரியமாக கடன் வாங்கிக்கலாம். 35 வயசில் செட்டில் ஆயிடலாம். அந்த வீடு உனக்கு சொந்தமாயிடும். ஆனால் 35 வயசில் கடன் வாங்கணும்னு வச்சுக்கோமே, நீ அதுக்கப்புறம் ஓடலை, ப்ரெஷர் அதிகமாக சார். மொத்தம் அந்த ஆளுக்கு 4 பிள்ளைய, பொண்டாட்டியையும் கடைசியில் ஒரு வயசு ஒரு புள்ள, அந்த பிள்ளையையும் வீட்டுக்குள்ளே நடுக்கதவை போட்டு உள்ளே சாத்தி விட்டு வெளியில் தாப்பாலை போட்டு விட்டு 3 பொம்பளை பிள்ளைய கழுத்து அறுத்து கொண்டுட்டு அவனை விஷம் குடிச்சு செத்து போயிட்டான். 3 பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கே, சாதாரண ஒரு ஸ்கூலில் படிக்க வைக்கிறதுக்கு, ஊருக்குள்ளே படிக்க வைக்கிறதுக்கே 3 பிள்ளைகளுக்கும் 10,000 ரூபா ஆகும். மாதம் 10,000 ரூபா நீங்கள் கொடுக்கணும். வேனு ஃபீஸு கொடுக்கணும், ஸ்கூல் ஃபீஸ் கொடுக்கணும், நோட்டு புக்கு யூனிஃபார்மு அது இது எல்லாம் குறைஞ்சது மாதம் ஒரு 10,000 ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு நல்ல ஸ்கூலில் படிக்கிற மாதிரி இருந்தால். வேறு வழி இல்லை. அந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற மாதிரி இருந்தாலுமே 3 பிள்ளை 4 பிள்ளைகளை வச்சு வளர்க்குறது, குடும்பத்தை பார்க்குறது, அதுக்கு மருத்துவ செலவு, இது அது அதெல்லாம் மாதம் கமிட்மெண்ட்டாக குறைஞ்சது ஒரு 4 பிள்ளைய வச்சுருந்தா 50,000 ரூபாய்க்கு போய் நிற்கும். அதுவும் சொந்த வீட்டில் இருந்தால், வாடகை வீட்டில் இருந்தால் அதுக்கு மேலே மோசம். இந்த லட்சணத்தில் அவன் 4 பிள்ளைகளை படிக்க, உண்மையிலே சார் இப்போல்லாம் வீடு கட்டுறதெல்லாம் இல்லை, 4 பிள்ளைகளை பெற்று, அது 3 பொம்பளை பிள்ளைய அவன் பெற்று வளர்த்து கட்டி கொடுக்கறதுக்கு அவன் ஆயுசு போயிடும். அதுக்கே அவன் ஒரு தொகை. இந்த லட்சணத்தில் வீட்டை வேற கட்டணும். வீட்டை கட்ட கையில் காசு வச்சுருந்தா தான் சார் முழு காசையும் கடனாக வாங்கி எப்படி வீட்டை கட்டுவீங்க? அதில் அந்த வீட்டை பார்த்தா அந்த வாங்கின காசு அந்த வீட்டுக்கு போட்ட மாதிரியும் தெரியலை. தப்பாக எடுத்துக்காதீங்க இதெல்லாம். ஏன்னா இது அரை பூசலாக நிற்கிது. அது அத்தனையும் ஒன்று காங்கிரீட்டை போட்டு அப்படியே கையில் கம்பியெல்லாம் வெளியில் நீட்டிக்கிட்டு நிற்கிது. அது முழுசாக வீட்டையும் இதுக்கு மேலே வீட்டுக்கும் காசு போட்டு, வாங்கின கடனுக்கு வட்டிக்கும் கணக்கு போட்டு, இந்த பக்கம் எல்லாத்தையும் அவன் என்ன தான் பண்ணுவான். ஆனால் இப்போ ஏற்பட்ட நேரத்தில் சுற்றி இருக்கிறவங்களாம் அவன் என்ன பண்ணுவாங்க, கடன்காரனாக இருக்கான்னு சொல்லி எவன்லாம் வந்து வீடு கட்ட சொல்லி அவனை ப்ரெஷர் பண்ணானோ அவனெல்லாம் இப்போ உட்காந்து வாயில வச்சு இப்படி பண்ணிட்டியேடா, அவசரப்பட்டுட்டியேடா, எல்லாத்தையும் கேட்டிருப்பான். அப்படியெல்லாம் வந்து கௌரவம் பார்த்தோன்னா யார்? ஏன்னா 3 பிள்ளையில அவன் கொல்றப்ப அந்த பிள்ளைகளுக்கு வலிச்சிருக்கு, அவனுக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும். மொதல் பொம்பளை பிள்ளையெல்லாம் எப்படி தூக்கி கொஞ்சிருப்பான், எவ்வளோ சந்தோஷமாக எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சொல்லியிருப்பான், பர்த்டேயெல்லாம் எவ்வளோ கொண்டாடி இருப்பான், அந்த பிள்ளைகளுக்கு பாசமாக எவ்வளோ தூரம் சட்டை பேண்ட்டு ட்ரெஸ்ஸு இஸ்ஸு கூட்டிகிட்டு போயிட்டு வெளியில் சாப்பாடு ஊட்டியெல்லாம் விட்டு அவனுக்கு இல்லாத வழி அவங்களுக்கெல்லாம் வந்துருச்சு. ஆனால் அதுக்கும் மேலே ஒரு வழியை இவங்க அத்தனை பேரும் சுற்றி இருக்கிறவங்க தான், வேறு எவனுமே கிடையாது. எதனால் அவன் ப்ரெஷர் கட்டுவான்? அவன் ஒன்றும் உட்காந்து பங்களாலாம் கட்டலை, குடியிருக்க ஒரு வீடு 5 கோடி 10 கோடி ஊரை அவங்களாம் நல்லா இருக்காங்க சார். இவங்க தான் எதையாச்சும் ஒன்று பண்ணணும், சமுதாயத்தில் நம்மளும் ஒரு ஆளாக வரணும். வீடு இல்லைன்னா அவனையெல்லாம் வந்து என்ன சொல்ல, ஊரில் உள்ளேயும் மதிக்க மாட்டேன்றாங்க, வெளியிலையும் மதிக்க மாட்டேன்றாங்க. இத்தனை வருஷமாக என்னடா கிழிச்சேன்னு கேள்வி வேற கேட்பாங்க. இவன் சம்பாதிக்க பொழைக்க தெரியலை, இவனுக்கெல்லாம் போயிட்டு பொண்ணை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அந்த பக்கமும் வேறு திட்டுவாங்க, அவங்களும் வேறு அதையெல்லாம் கேட்க முடியாமல் வரும். இது எல்லாமே நடக்கும் சார். தயவு செய்து அடுத்தவன் பண்ணுற ப்ரெஷருக்காக நீங்கள் ஒரு இதுவும் இது அத்தியாவசியமாக இருந்தாலும் இது ஒரு விதம் 20 லட்ச ரூபா ஆடம்பரம் தான்.
இருந்தால் கட்டுங்க, நம்மளால் அதை திருப்பி கட்ட முடியும்னா வாங்குங்க. கடன் கொடுத்தவன் கேட்கத்தான் செய்வேன். இப்போ அந்த வீட்டையும் ஜப்தி பண்ணிடுவாங்க. கொடுத்த கடனுக்கு அந்த வீடு சரியாக போயிடும். பிள்ளையும் அந்த அந்த ஒரு வயசு பிள்ளையும் அந்த அம்மாவும் இப்போ என்ன பண்ணும்? எவன் வீட்டில் கூட்டி போய் சோறு போடுவான்? அந்த அம்மாவோட வாழ்க்கையை கொஞ்சம் நினச்சி இருக்கிறதுல அதிக பாதிப்பு. ஏன் அந்த அம்மாவை விட்டுட்டான், ஏன் அந்த குழந்தைய விட்டுட்டான்னு தெரியல. இல்லையா, ஒருவேளை இந்த பொம்பளை பிள்ளை இங்கே இந்த மூணு இங்கே இருந்தால் அந்த பொம்பளை பிள்ளைய எப்படி பொழைக்கும்? பயந்துக்கிட்டு கூட அந்த பொம்பளை பிள்ளைய ஆம்பளை பையன் எப்படியாவது பொழைச்சிட்டு போயிடும். அந்த மாதிரி கூட நினப்புகள் அவங்களுக்கு மண்டைக்குள்ளே ஓடி இருக்கலாம். சரி, ஒரு வயசு பிள்ளைய எப்படி கொல்றது? அவனுக்கு எல்லா பிள்ளையுமே ஒன்று தான். இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களில் உண்மையிலே அவங்க தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு காரணம் அவங்க கிடையாது, முழுக்க முழுக்க அவங்கள சுற்றி இருக்கிறவங்க. அப்படி சுற்றி இருக்கிறவங்க ஏதாச்சும் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்னா தயவு செய்து அவங்க பேச்சுக்கு நீங்கள் மண்டையில் ஏற்றிக்கிட்டு தேவையில்லாமல் உங்களை நம்பி இருக்கிறவங்கள நடுத்தரில் கொண்டாந்து நிப்பாட்டிடாதீங்க.